சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு பயம் அப்படின்னா, எங்களுக்கு இந்த அஷ்டம சனின்னு ஒன்று ஆரம்பிச்சிருச்சே, எங்களுக்கு இது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். இவர்களுக்கு ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து சொந்த வீடு என்று சொல்லக்கூடிய 3ஆம் வீடு, அதாவது வெற்றி ஸ்தானத்தை இந்த மாதம் முழுவதுமே பார்ப்பது என்பது நிறைய வெற்றிகளை இவர்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 9, 10, 11 இந்த அனைத்து வீடுகளுமே சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கு. இது நாள் வரை உங்களுக்கு அஷ்டமத்தில் இருந்த இந்த ராகு என்ற கிரகம் வெளியே வந்து விட்டது என்பதே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு வந்த நமது ஜோதிட காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்றதும் ஏராளமான நண்பர்கள் அதற்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது ஜூன் மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது? அதாவது திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது முடிந்து விட்டது. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து விட்டார். ராகு கேது பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. ராகு பகவான் இங்கு கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் செட்டில் ஆகி விட்டார். இப்பொழுது குரு பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. இது நாள் வரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். சார், எல்லா கிரகங்களும் நல்லா செட்டில் ஆயிடுச்சு சார், ஆனால் நாங்கள் இன்னும் செட்டில் ஆகவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் மாதத்தின் முழுவதுமே கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மேஷத்தில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை பார்க்கிறது. ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. பிறகு இதே புதன் ஜூன் 26ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் 15 வரை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஜூன் 15க்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாகவே கடகத்தில் கேம்ப் போட்டு கொண்டிருந்தது. செவ்வாய் வக்கரமாக இருந்தது, மிதுனத்துக்கு சென்றது, திரும்பவும் கடகத்துக்கு வந்தது. இப்பொழுது ஜூன் மாதம் 8ஆம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகத்திலிருந்து வெளியே வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி நகர இருக்கிறார். பின்னாட்களில் இது செவ்வாய் கேது சேர்க்கையாக மாற இருக்கிறது. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு பயம் அப்படின்னா, எங்களுக்கு இந்த அஷ்டம சனின்னு ஒன்று ஆரம்பிச்சிருச்சே, எங்களுக்கு இது நிறையா பிரச்சனைகளை கொடுக்குமா? ஏற்கனவே 7ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்த போது எங்களுக்கு நிறைய பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கொடுத்தார். குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய நிச்சயம் செய்யப்பட்ட திருமணங்கள்லாம் எங்களுக்கு ரத்தானது. அதனால் இந்த 7ஆம் வீட்டு சனியிலேயே நாங்கள் எல்லா தண்டனைகளையும் எல்லா தவறுகளையும் எல்லா குற்றங்களையும் எல்லா கெட்ட பெயர்களையும் அவமானங்களையும் சமாளித்து சந்தித்து விட்டோம். புதிதாக 8இல் இருக்கக்கூடிய சனி பகவான் எங்களை என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத நிறையா பேர் கேட்கிறாங்க. மேலும் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு என்ற கிரகம் இப்பொழுது 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து அமர்ந்து விட்டார். இந்த ஜூன் மாதத்தில் இவர்களுக்கு ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் என்ற கிரகம் மாதத்தின் முதல் 15 நாட்கள் 10ஆம் வீட்டிலும், பிறகு இரண்டாவது 15 நாட்கள் இவர்களுக்கு 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலும் சூரியன் குரு சேர்க்கை என்பது இவர்களுக்கு குரு இவர்களுக்கு சிவராஜ யோகமாக வந்து அதுவும் லாபஸ்தானத்தில் வருவது என்பது நிகரற்ற லாபத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இவர்களுக்கு ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து சொந்த வீடு என்று சொல்லக்கூடிய 3ஆம் வீடு, அதாவது வெற்றி ஸ்தானத்தை இந்த மாதம் முழுவதுமே பார்ப்பது என்பது நிறைய வெற்றிகளை இவர்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. இதே 3ஆம் வீட்டை குருவும் பார்க்கிறார். ராசியாதிபதி 10 11 சுபபலம், தனஸ்தானாதிபதி 10 11 சுபபலம், தனஸ்தானாதிபதி ராசியாதிபதி சேர்க்கை என்பதும் இவர்களுக்கு சுபபலம். 4ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் சொந்த வீட்டை பார்ப்பது என்பதும் சுபபலம். 5ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு சொந்த வீட்டை பார்ப்பது என்பதும் இவர்களுக்கு சுபபலம். ஜூன் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய் என்பவர் சிம்ம ராசிக்குள்ளே வருகிறார். இப்போ ராசியில் இருக்கக்கூடிய கேது இந்த செவ்வாயுடன் சேருவதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும்.
இப்போ செவ்வாய் ராசியில் வரும் பொழுது ஒரு கோபமும் ஒரு வீரமும் ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பராக்கிரமும் ஒரு படை வீரன் போல் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை ஏற்படுத்தும். ஆனால் செவ்வாய் கேதுவுடன் சேரும் பொழுது கொஞ்சம் பலம் இழப்பதனால் இந்த வேகம் கோபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கட்டுப்பட்டு அந்த வேகம் என்பது உள்ளே இருக்கும். ஆனால் ஞானம் என்பது வெளிப்படும். இந்த ஞானத்தை ராசியில் இருக்கக்கூடிய கேது என்பவர் இவர்களுக்கு வெளிப்படுத்துவார். அப்போது 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 9, 10, 11 இந்த அனைத்து வீடுகளுமே சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் குரு பார்வையில் இருக்கிறார். 7ஆம் இடம்ங்கிறது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வரன் வரும். லிவிங் டுகெதர், லவ்விங் டுகெதர் எல்லாம் திருமணத்தில் சென்று முடியும். என்னுடைய சஜஷன், முடிந்தவரை நீங்கள் உங்கள் பெற்றோருடைய சம்மதத்துடன் இதனை நீங்கள் அரேஞ்சு மேரேஜாக மாற்றிக்கொள்வது என்பது புத்திசாலித்தனம். இதில் நிறைய வேற்று மொழி, வேற்று இனம், கலப்பு திருமணம், கலப்பு மதம், கலப்பு மொழி எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இப்போ நமக்கு மிச்சம் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகம் கோச்சாரத்தில் இப்பொழுது நாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்பவர் இது நாள் வரை குருவின் சாரத்தில் தான் இருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். இந்த நட்சத்திராதிபதி குரு 11 லாபஸ்தானத்தில் இருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள் சனி பகவான் சென்ற பிறகுதான் நட்சத்திராதிபதியும் சனியாக வருவதனால் தனது முழு ஆற்றலை வேறு விதத்தில் அவர் வெளிப்படுத்துவார். அப்போ இது அஷ்டம சனி அப்படின்னு சிம்ம ராசிக்காரர்கள் இப்பொழுது பயம் கொள்ள வேண்டிய தேவை என்பது இல்லை. இது நாள் வரை உங்களுக்கு அஷ்டமத்தில் இருந்த இந்த ராகு என்ற கிரகம் வெளியே வந்து விட்டது என்பதே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அந்த ராகு என்பவர் நிறைய புதிய வாய்ப்புகளையும் வருமானத்தையும் தொடர்புகளையும் வெளிநாட்டு வாய்ப்பையும் ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறார். சிம்மராசிக்கு ஒரு லைன் சொல்லணும் அப்படின்னா, எந்த பிரச்சனை உங்கள் தலையை நோக்கி வந்தாலும் அது தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதனை லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு கவச்சமாக, ஒரு பாதுகாப்பாக இருப்பார். இதனை நீங்கள் தீர்க்கமாக எதிர்பார்க்க முடியும். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சிம்ம ராசியை பொறுத்தவரை சனிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு. ராசிக்கு ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பவர் 8ஆம் பார்வையாக சனியை பார்க்க இருக்கிறார். இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுக்கும். இந்த வாகனங்கள்லாம் புதிதாக ஓட்டுறதுக்கு பழகுற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் கவனமாக தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். ஸ்போர்ட்ஸ், ஜிம்மு போன்ற துறைகளுக்கு போகக்கூடிய நபர்கள் உங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமைகளில் சைவ உணவு எடுத்துக்கொள்வது, அசைவ உணவு இல்லாமல் இருப்பது, ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸுக்கு, அதாவது ஏதாவது உடல் உறுப்புகளுக்கு பிரச்சனைகள் உள்ளக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், அன்னதானம் செய்வது, துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிந்த உறவு அன்னதானம், இவை அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் தவிர சிம்ம ராசிக்காரர்கள் கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டும். இந்த உடல் உழைப்பை இவர்கள் வெளிப்படுத்தும் பொழுது இந்த சனி என்ற கிரகத்துக்கு ஒரு பிரீத்தி அடைந்து உங்களது மேல் இருக்கக்கூடிய தாக்கத்தை வெகுவாக குறைத்து கொள்ளும். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன்களில் இவர்களது லாபம் என்பதும், தொழில் என்பதும், தனம் என்பதும், குடும்பம் என்பதும், பெயர் புகழ் அந்தஸ்து என்பதும், சொத்துக்கள் வாங்குவது, சொத்துக்களை பராமரிப்பது போன்ற விஷயங்களாக இருந்தாலும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக சுப பலன்கள் என்பது அனுகூலமாக இருக்கிறது. இந்த செவ்வாய் சனி பார்வைக்கு மட்டும் நீங்கள் நரசிம்மர் வழிபாடை பரிகாரமாக செய்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அனுகூலமான சுப பலன்களை பெற முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.